ஆக்சுவலாக சென்னையில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஸ்பெஷலைசேஷன் கான்ட்ராக்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து ராஜா அண்ட் குமார் வந்து they are ஒரு ஹியூஜ் பீப்புள். இப்போ அந்த ஒரு பர்டிகுலர் கான்ட்ராக்டுக்கு ரெண்டு பேரையும் வந்து ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அன்னைக்கு வந்து டெண்டர் டேட், அவங்க ரெண்டு பேரில் யாருன்றதை டிசைட் பண்ணுறதுக்கு அன்னைக்கு ஒரு நாள் சூஸ் பண்ணுறாங்க. இப்போ என்ன ஆகுது, இவர் குமார் வந்து அந்த அந்த கம்பெனிக்கு வந்து அந்த கான்ட்ராக்ட் டெண்டர் அட்டன் பண்ண போயிட்டுருக்காரு. இப்போ வர வழியில் ஒரு ஆக்சிடென்ட் பார்க்குறாரு. அந்த ஆக்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, அந்த ஒருத்தர் வந்து வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு, அதை அட்டன் பண்ணணுமான்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மைண்டில் ஒருவேளை இதை அட்டன் பண்ணால் நம்மளுக்கு அங்கே டைம் லேட் ஆகிடும், ஸோ கான்ட்ராக்ட் லூஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு is just proceeding. என்ன ஆகுது, அங்கே போயிடுறாரு. மீன்வைல் வந்து இவரும் ராஜாவும் அடுத்து வந்துக்கிட்டே இருக்காரு. அப்போ அவரும் வந்து he happen to see that. அப்போ என்ன ஆகுது, அவர் அவரால் வந்து ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுறாரு, அவர் துடிச்சிட்டு இருக்காருன்ட்டு. சரி யோசிக்கிறாரு, சரி இதுதான் முக்கியம் அப்படின்ட்டு அவர் வந்து அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுறாரு. கூட்டு போனதால் என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து அந்த டெண்டரில் வந்து வெறும் குமார் தான் இருக்காரு. So he got the contract. இப்போ அவர் திரும்ப வராரு. திரும்ப அதே ரூட்டில் வரும்போது அங்கே வந்து செக் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, யாரோ வந்து ஒருத்தர் கூட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பட் அவருக்கு அந்த கில்ட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ மீன்வைல் என்ன ஆச்சு, ஓகே அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அகைன் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு இது இதே ஒரு பர்டிகுலர் நேச்சர் இன்னொரு கம்பெனியில் இவங்க ரெண்டு பேரையும் ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் அந்த டெண்டர் அட்டன் பண்ண போகிறாங்க. அங்கே மீட் பண்ணுறாங்க. அப்போ இவர் குமார் என்ன சொல்கிறாரு, நான் தேவையில்லாமல் அந்த கான்ட்ராக்ட் எடுத்துட்டேன், அதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ க்ரோர்ஸ் லாஸ் ஆகிடுச்சு, ஈவன் பேமெண்ட்ஸும் வந்து ரொம்ப புவர் பேமெண்ட்ஸ் அந்த கம்பெனி அப்படின்னு ரொம்ப புலம்புறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே இது டெண்டர் ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா வந்து குமாரோட ப்ரைஸ் தான் லோவாக இருக்குது அண்ட் ராஜாஸ் ப்ரைஸ் வாஸ் கொஞ்சம் ஹையராக இருக்குது. ஸோ எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஓகே குமாரை செலக்ட் பண்ணிவிடுவாங்க. பட் திடீர்னு வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க யார் வின் பண்ணான்னு பார்த்தா ராஜாவை வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க. அது அவருக்கு குமார் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக ஒரு மாதிரி இரிட்டேட்டடாக போயிடுறாரு. அப்புறம் இவருக்கு வந்து ராஜாவுக்கு வந்து ஓகே மற்ற இந்த டெண்டர் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சு அவருக்கு வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ண சொல்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு he just wanted to meet the general manager. அவர் தான் அந்த அவார்ட் பண்ணுறது, எனக்கு அவரை பார்க்கணும் அப்படின்றாரு. பா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாரு. ஜெனரல் மேனேஜர் பேர் கண்ணன். அவர் என்ன இவர் கேட்குறாரு, ராஜா என்ன கேட்குறாரு, சார் நான் வந்து என்னோட ப்ரைஸ் ஹையராக இருந்தது, பட் ஏன் வந்து என்னை சூஸ் பண்ணீங்க அப்படின்னாரு. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு இமேஜின் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஸ்பாட்டில் ஒரு ஒரு இது நடந்தது. நீங்கள் வந்து ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து உங்கள் டைம் இதெல்லாம் பார்க்காம ஹெல்ப் பண்ணி அவர் சர்வைவ் ஆகிட்டார். அது யாரும் இல்லை, என்னோட வந்து சிஸ்டர் சன் தான். ஸோ எனக்கு என்னென்னா அதே உங்களுக்கு அந்த ஹெல்பிங் அந்த ஒரு இது இருந்ததில்ல, இது வந்து நான் வந்து ப்ரைஸை பொறுத்தவரை நான் சில விஷயங்கள் வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். பட் எனக்கு நீங்கள் அந்த ஒரு அந்த நல்ல உதவி பண்ணது எனக்கு வந்து உங்களோட மனிதத்துவம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் உங்களை நான் சூஸ் பண்ணியிருக்கேன்னாரு. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நிறைய டைம் வந்து எமோஷ்னலாக சில டிசிஷன்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு அது வந்து ஃபெயிலியர், மோஸ்ட்லி ஃபெயிலியர் ஆகும் ஆகும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மோஸ்ட்லி ரேஷ்னல்ன்றது வந்து சிலது ப்ராக்டிக்கல் திங்கிங், சில பகுத்தறிவு இல்லைனா ரேஷ்னல் திங்கிங் ஆர் வந்து ப ஒரு ப்ராக்டிக்கல் திங்கிங்னுவாங்க. ஸோ அதில் நடக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் சக்ஸஸ் ஆகும்னுவாங்க. ஆனால் கூட சில சமயம் நீங்கள் வந்து எமோஷ்னலாக டிசிஷன் எடுக்கிறது கூட வின் பண்ணும். என்னென்னா இந்த வந்து பாட்டம் பாயிண்ட் வந்து அது எமோஷ்னல் டெசிஷனோ இல்லை ப்ராக்டிக்கல் டெசிஷனோ, ஒரு அதில் வந்து ஒரு மனிதத்துவம் இருக்கணும், ஒரு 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 எத்திக்கலாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இது மூலமாக வந்து நீங்கள் அந்தந்த சமயத்தில் எது வந்து முக்கியமோ, அதே சமயம் ஒரு மனிதத்துவம் ஒரு எத்திக்கலாக இருக்கோ, அதை வந்து டிசைட் பண்ணி நீங்கள் வந்து டிசிஷன் எடுக்கலாம்.